கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளை, Paraloga Manna நிகழ்ச்சி மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna, நீங்கள் விசேஷித்தவர்கள். பிரியமானவர்களே, உங்களுக்குள்ள நான் ஒன்றுமே இல்லை, நான் புரோஜனம் இல்லாத ஒரு மனிதன், புரோஜனம் இல்லாத ஒரு மனுஷன் அப்படிங்கிறத எடுத்து போட்டுருங்க. நீங்கள் ஆண்டவருடைய பார்வையில் விசேஷித்தவர்கள். இந்த உலகத்திலேயே மிக மிக விசேஷித்தமான ஒரு மனிதன் என்றால் நீங்கள் தான், ஒரு மனுஷி என்றால் நீங்கள் தான். நீங்கள் விசேஷித்தமானவர்கள். ஏன் விசேஷித்தமானவர்கள்? ஏன் நீங்கள் விசேஷித்தமானவர்கள்? யாத்திராகமம் 33:16 சொல்லுது, இந்த பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் நானும் உம்முடைய ஜனமும் விசேஷித்தவர்கள். காரணம் என்ன? நீர் எங்களோடு இருப்பதினால் நாங்கள் விசேஷித்தவர்கள். எவ்வளோ பெரிய ஆழம் பாருங்க. நம்ம ஏன் விசேஷித்தவர்கள் தெரியுமா? இந்த உலகத்தை படைத்த சர்வ வல்லமையுள்ள தேவன் நம்ம கூட இருக்கிறதுனால நம்ம விசேஷித்தவர்கள். சரி, விசேஷித்தவர்கள் எப்படி காரியம் செய்யணும்? விசேஷித்த விதமான காரியம் செய்யணும். இயேசு ஒரு கேள்வி ஒன்று கேட்கிறார். மத்தேயு 5:47, நீங்கள் உங்கள் சகோதரரை மாத்திரம் வாழ்த்துவீர்களானால் நீங்கள் விசேஷித்து செய்கிறது என்ன? ஆயக்காரரும் அப்படி செய்கிறார்களே. உங்கள்கிட்ட என்கிட்ட ஆண்டவர் எதிர்பார்க்கிற ஒரு காரியம் சம்திங் ஸ்பெஷல், விசேஷித்த காரியத்தை எதிர்பார்க்கிறார். அப்படின்னா என்ன? எதிரியை வாழ்த்தணும், எதிரியை ஆசீர்வதிக்கணும், எதிரிக்கு உதவி செய்யணும், இப்படிப்பட்ட காரியத்தை கேட்கிறாரு. அப்படி நடக்கும். நீங்கள் ஆண்டவருடைய பார்வையில் விசேஷித்தவர்கள். இந்த உலகத்தை ஆண்டவர் எல்லாம் படைத்தார். ஆகாயத்து பறவைகளை படைத்தார், வண்ண மலர்களை படைத்தார், ஆகாய விரிவை படைத்தார். ஆண்டவருடைய படைப்பு விசேஷித்த விதமாக இருந்துச்சு. ஆனால் இதெல்லாம் படைச்சு முடித்ததுக்கு அப்புறவு நீங்கள் வாசித்து பாருங்கள், மத்தேயு 6வது அதிகாரம் 24-26 வரைக்கும், இவைகள் எல்லாவற்றிலும் நீங்கள் விசேஷித்தவர்கள். ஆண்டவர் படைத்த எல்லா படைப்பிலையும் மனுஷனாக இருக்கிற நீங்கள் விசேஷித்தவர்கள்.
அது மாத்திரமல்ல, கர்த்தர் உங்க கூட இருப்பதினால நீங்கள் விசேஷித்தவர்கள். அது மாத்திரமல்ல, தானியேல் 5:14 தானியேலுக்குள்ளே விசேஷித்த ஆவி இருந்தது. ஆகையால் ராஜா அவனை கூப்பிட்டு, உனக்குள்ள தேவர்களுடைய ஆவியும் விசேஷித்த ஞானமும் இருக்கிறது என்று உன்னை குறித்து கேள்விப்பட்டேன். நீங்கள் விசேஷித்தவர்கள் என்பதை மற்றவங்க உங்களை குறித்து கேள்விப்படணும், கேள்விப்படுவாங்க. ஏன்னா உங்கள் மேலே கர்த்தர் வச்சிருக்கிற ஞானம் என்ன ஞானம்னா விசேஷித்த ஞானம். அது மாத்திரமல்ல, தானியேல் 6:3 தானியேலுக்குள்ளே விசேஷித்த ஆவி. நான் சொல்லட்டுமா? தெய்வ மனுஷர்கள் மனுஷன் ஒவ்வொருவருக்குள்ளும் ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். இந்த விசேஷித்த அபிஷேகம் உங்களுக்கு கிடைச்ச மாதிரி இந்த உலகத்தில் யாருக்குமே கிடையாது. அதுதான் விசேஷம். அந்த விசேஷித்த அபிஷேகத்தை கர்த்தர் வச்சிருக்கிறாரு. நீங்கள் விசேஷித்தவர்கள். ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் பூமியில் இருக்கிற சகல ஜாதிகளிலும் விசேஷித்தவர்கள் என்று விளங்க பண்ணும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். நீங்கள் விசேஷித்தவர்கள். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதமும் நிச்சயமாக உங்களை தொடரும்.